சாது சுந்தர் சிங் என்ற ஒரு தெய்வ மனிதர் இருந்தார் அவர் பஞ்சாபை சார்ந்தவர் அவர் வந்து ரட்சிக்கப்பட்டு இயேசுவை அவர் அறிந்து அவர் இயேசுவை பின்பற்றுகிறவராய் மாறினார் பல சமயங்களில் மலைகளில் உட்கார்ந்து ஆண்டோடைய வசனத்தை அவரை தியானிப்பத வழக்கம் ஒரு சமயம் ஒரு மலையில உட்கார்ந்து ஒரு பாறையில் அமர்ந்து தியானித்து கொண்டிருந்த அந்த காட்டு பகுதியில் அந்த மலை காட்டு பகுதியில் மூங்கியல் மரங்கள் ஒன்றோடு ஒன்று உரசி தீப்ப வேண்டியது காட்டு தீன்னு சொல்லுவாங்கல்ல அந்த தீ பற்றி கொண்டது ஃபாரஸ்ட் ஆஃப் ஃபயர் அப்படி நெருப்பை பற்றி எரியும் போது அந்த உயரத்தில் ஒரு பறவையினுடைய கூடு இருந்தது அந்த நெருப்பு அப்படியே பறவி போகும்போது அந்த கூட்டு உள்ள சில குஞ்சுகள் அது சத்தமிடம் ஆரம்பித்தது ஒரு பெரிய ஆபத்து வந்து விட்டது வந்து சத்தமிடுகிறது அந்த குஞ்சுகள் சின்ன குஞ்சுகள் அது அங்கிருந்து தப்பிக்க முடியாது நெருப்பு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பற்றி விடும் சாது சுந்தரசிங் பாக்குறாரு உதவி செய்ய சுத்தில நெருங்க முடியவில்லை என்ன நடக்கிறது குஞ்சு கேட்டு தாய் பறவை சுற்றி பறக்கிறது என்ன அது ஒரு சின்ன பறவை குஞ்சுகளை தூக்கி கொண்டு போய் காப்பாற்றக்கூடிய அளவுக்கு பலன் கிடையாது அந்த பறவைக்கு அதனால தன் குஞ்சு சாக போகிறதே என்று சொல்லி அப்படியே அப்பய குரல் எழுப்பி சுத்தி சுத்தி பறக்கிறது என்ன நடக்கிறேன்னு பரிதாபத்தோடு பார்த்து என்றார் நெருப்பு அந்த கூட்டை நெருங்குகிற தாய்ப்பறவை கூட்டு போய் அமர்ந்து கொண்டது அந்த கூடு தீப்பற்றி எரிந்தது விழுந்தது சாது சுந்தர் சிங் பக்கத்திலே போய் அதை தட்டி பார்த்த பொழுது அந்த பறவை மறித்து கடந்தது அதனுடைய ரெண்டு ரெக்கை இருந்து ரெண்டு சின்ன குஞ்சுகள் உயிரோடு சத்தமிட்டு கொண்டு வெளிவந்தது தன் குஞ்சுகளை காப்பாற்ற தன்னுடைய ஜீவனை அந்த பறவை கொடுத்தது அந்த குஞ்சுகள் மீது உள்ள அன்பை தன் ஜீவனை கொடுத்து வெளிப்படுத்தினது அதே மாதிரி தான் பாவம் விடும் அந்த நரகம் என்பது அக்கனி கடல் அந்த அக்கனி கடல் நம்மை காப்பாற்ற இயேசு சிலுவில தன் ஜீவனையை கொடுத்தார் எவ்வளவு பெரிய அன்பு இல்லை அந்த அன்பான ஆண்டவர் உங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டீங்கன்னா நரகத்துக்கு தப்பி மரணத்திற்கு பிறகு மோட்சத்தில் இயேசுவோடு வாழ முடியும்